அப்ப சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஆணுக்கு பெண், பெண்ணுக்கு ஆணை கொடுக்கக்கூடிய, காம சுகத்தை கொடுக்கக்கூடியவர், தாம்பத்திய சுகத்தை கொடுக்கக்கூடியவர், இல்வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவர், லக்ஸுரியான வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவர். இந்த சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் சூரியனுக்கு முன்னும் பின்னும் எட்டு டிகிரிக்குள்ள இருக்கிறது நல்லது கிடையாது. அதற்கு அடுத்தபடியே சனி. இந்த சனியை பொறுத்த வரைக்கும் கடுமையான உழைப்பாளி, வாழ்க்கையில கடுமையா போராடி ஜெயிக்கக்கூடிய வல்லமை இருக்கக்கூடிய அத்தனை மனிதர்களுக்கும் சனி வலுவார். உடல் உழைப்பு கொடுக்குறவங்க, தன்னோட திறமையான வாழ்க்கையில முன்னுக்கு வந்தவங்க, போராடி ஜெயிக்கிறவங்க, புரட்சியாளராக இருக்கிறவங்க. இந்த சனியை பொறுத்த வரைக்கும் பதினைந்து டிகிரிக்குள்ள சூரியனோட சேரும் பொழுது அஸ்தங்கம்னு சொல்லியிருக்குது. ஆனா இதுவும் அப்படிதான், எட்டு டிகிரிக்குள்ள சூரியனோட சேர்றது அனுபவத்துல தவறு. இப்படி சேரும் பொழுது அவங்கள பொறுத்த வரைக்கும் சோம்பேறித்தனம், மந்த குணம், அசால்ட்டுத்தனம் ஜாஸ்தியாயிரும். ஆயுளை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம், ஆயுளை தருபவர் சனி. இந்த சனி சூரியனுக்கு அருகாமையில மூணு டிகிரிக்குள்ள ரெண்டு டிகிரிக்குள்ள அஸ்தமனம் அடையக்கூடாது. இது விதிவிலக்குகள் நிறைய இருக்குது, அடுத்து பார்க்கலாம். ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் நிழல் கிரகமா சொல்லப்பட்டிருக்கிறதுனால ராகு கேதுக்களோடு சூரியன் சேரும் பொழுது தங்கிட்டு இருக்கக்கூடிய மின்காந்த கதிர்வீச்சுகளை அவர்கிட்ட இழப்பாங்க. அப்ப ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் சூரியனோட சேர்ந்தும் போது கிரகண தோஷத்தை இவருக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. எப்பயுமே ஒரு பெரிய ஒரு பாத்திரத்துல தண்ணி வச்சிருக்கிறீங்க, இன்னொரு பாத்திரத்துல தண்ணியே இல்லை, ரெண்டுக்கு நடுவில் டியூப் போட்டீங்கன்னா இதுல இருக்க தண்ணியெல்லாம் அதுக்கு போயிடும். அது மாதிரி இவர்கிட்ட அதீதமான மின்காந்த கதிர்வீச்சுகள் இருக்கு, இவர்கிட்ட எந்த விதமான கதிர்வீச்சுகள் இல்லை அப்படின்னா இது ஃபேஸ், இது நியூட்ரல். அப்ப என்ன செய்யும், நேரா கடத்தி தன்னோட இடத்துக்கு கொண்டு போய் வச்சுக்கும். அப்ப சூரியன் இருக்கக்கூடிய மின்காந்த கதிர்வீச்சுகள் நேரா கடத்தி இந்த ராகு கேது வச்சுக்கிறதுனால தான் ராகு கேதுவை கிரகண தோஷம்னு சொல்றோம். இந்த சூரியனோட அஸ்தமனமாகக்கூடிய கிரகங்கள் தன்னோட தசையை நடத்தும் போது மட்டுமே காரகத்துவம் ஆதிபத்தியம் பெரிய அளவுல பாதிக்கப்படுறத அனுபவத்துல பார்த்துருக்கோம். விதி விலக்குகள் இருக்குது அப்படின்னா அஸ்தமனம் அடையக்கூடிய கிரகங்களை பொறுத்த வரைக்கும் அந்த கிரகங்களை சுபகிரகங்கள் பார்த்தாலோ, ஒரு பத்து டிகிரி தள்ளி சுபகிரகங்கள் இணைந்திருந்தாலோ இழந்த தன்னுடைய வலுவை அந்த கிரகங்கள் மூலியமா கண்டிப்பா மீட்டெடுத்து நல்லதே தன்னோட தசையில கொடுக்கறதையும் பார்த்துருக்கிறோம். குருவுடைய பார்வை, குருவுடைய இணைவு, சுக்கிரனுடைய பார்வை, வளர்பிறை சந்திரனுடைய பார்வையில் இருக்கக்கூடிய கிரகங்களை பொறுத்த வரைக்கும் அஸ்தமனம் அடைந்திருந்தாலும் கூட தன்னோட தசையில காரகத்துவமோ ஆதிபத்தியமோ பெரிய அளவு பாதிக்கப்படுறதில்ல.